ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் காலைல வச்ச புடலங்காயும் பருப்பும் சாம்பார் தான். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்புறம் நிறைய குறை நிறை நிறையா இருக்கும். ஒரு நாள் வீடியோ நல்லா இருக்காது, வாய்ஸ் நல்லா இருக்காது. எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் பார்க்குறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்புறம் வந்து நான் வந்து இந்த ப அரிசி மாவில் கொஞ்சமாக பச்சை பயிறு போட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே என் பசங்களுக்கு வந்து வெறும் அரிசி மாவுலே போட்டு இட்லி தோசை கொடுத்துட்டேன்னா இப்போ வந்து சிறுதானியம் கலக்கும்போது அவங்களுக்கு விரும்ப மாட்றாங்க. என் பசங்க வந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து பசங்களுக்கு எதை கொடுத்து வளர்க்குறோமோ அதன்படி தான் அவங்க பெரிய ஆளாகி வளருவாங்க. நான் காயெலாம் நிறைய செய்வேன். அதனால் அவங்க இப்போயும் காயெலாம் நிறைய சாப்பிடுவாங்க. சிறுதானியம் வந்து இப்போ தானே நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுக்கு இப்போ தானே அதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கலான்னு சேர்க்குறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்றாங்க. இதுதான் நைட்டு சாப்பாடு.